அண்ணா வணக்கண்ணா.
ஆனாண்ணா
நான் ரெகுலராக உங்களை பார்க்குறேன், டெய்லியும் வந்து இங்கே சுண்டல் சாப்பிட்றீங்க.
தினைக்கும் சாயங்காலத்தில் எங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு
அப்படியாண்ணா? என் வீடு எங்கண்ணா இருக்கீங்க?
இதோ பக்கத்தில் இருக்கிறேண்ணா.
இங்கே பக்கத்துலண்ணா. எவ்வளோண்ணா, என்ன ரேட்ண்ணா சுண்டல்?
சுண்டலாண்ணா ஒரு வடை போட்டு ஒரு சுண்டல் வந்து 30 ரூபா.
சரிண்ணா சரிண்ணா. எப்படிண்ணா, நல்லா சுத்தமாக இருக்குமாண்ணா? டேஸ்ட்டாக இருக்குமா?
டேஸ்ட் நல்லா இருக்குண்ணா. ரொம்ப நாளாக சாப்பிட்டுன்னு இருக்கிறேண்ணா.
ஆ நல்லா இருக்குமாண்ணா?
நல்லா இருக்குண்ணா. வீட்டுக்கே வாங்கின்னு போவேன்.
அப்படியாண்ணா? டேஸ்டெல்லாம் எப்படிண்ணா அது? டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குண்ணா.
சுத்தமாக இருக்குமா எப்படி?
சுத்தம்ண்ணா, நல்லா நல்லா டேஸ்ட்.
ஆ நல்லா இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்றாங்க, அதுக்காக தானே கேட்டோம். நிறையா சாப்பிட்றாங்க. நல்லா இந்த இடத்துல நல்லா கூட்டம், நல்லா டெய்லியும் நான் ஏன்னா நான் இந்த இடத்துல தான் ரெகுலராக வீடியோ போடுறேன். நான் உங்களை ஒரு எப்படியும் ஒரு 6-7 வாட்டி இந்த பக்கம் டெய்லியும் பார்த்தேன். நின்று சாப்பிட்டு போகிறீங்க. அதான் வீடு எங்கே இருக்கீங்க, எந்த ஏரியா என்னான்னு கேட்டேன். வேறு ஒன்றும் இல்லை.
ஏரியா இதே ஏரியா தாண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. நல்லா சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டு சம்சா கூடண்ணா நல்லா இருக்கும்.
ஆ
பசங்க கூட நல்லா சாப்பிடுதுங்க.
ஆ
என் பொண்ணுக்கு ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன் வாங்கிட்டு போய் கொடுப்பேன்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சுண்டல் பார்சல் வாங்கிட்டு போவேன்.
வாங்கிட்டு போவேன். ஆ ஆ, ஆ.
அந்த ஒரு 100 ரூபாய்க்கு பார்சல் வாங்கி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நல்லா இருக்கிறதுனால அது போல் வாங்குறீங்க.
டேஸ்ட்.
சார் சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ நன்றி. நல்லா ருசித்து சாப்பிட்றீங்கண்ணா, நல்லா ருசித்து சாப்பிட்றீங்க. இடமும் நான் பார்த்தேன், நானும் பார்க்குறதுல நல்லா டேஸ்ட்டாக ஓனரும் அது போல் இந்த இடத்துல நல்லா சரக்கு ஃபுல்லாக எல்லாமே மூலி மூலி நல்லா கும்பல். இவர் தான் ஓனரு, இந்த கடைக்கு ஓனரு. நிறையா இந்த இடத்துல வண்டி டிராஃபிக் ஆகினாலோ, இந்த இடத்துல ஏதோ ஒரு அடிபட்டாலோ, மற்றும் இந்த இல்லாதவங்க யாருன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்சல் கொடுக்குறது, இந்த வேலைலாம் செய்கிறாரு ரொம்ப. அதனால தான் இந்த கடையை நானும் தொடர்ந்து இந்த வர்றவங்களாம் பார்த்து வீடியோ போடுறோம். ரொம்ப நன்றி தலைவா. இதே போல் சேவை செய்யுங்க. அவரை சுற்றி நண்பர்கள் அதிகம். இவங்கெல்லாம் இவருடைய ஃப்ரெண்டுங்க. இவங்கெல்லாம் வந்து கடையில் வந்து சும்மா ஜாலியாக இருந்தார் அப்படியே வியாபாரம் பண்ணுறது, அந்த எண்ணங்கள்லாம் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா ஹோட்டல்லையும் எல்லா கடையிலையும் இது போல் இருக்காது. சாப்பிட்டு கேன் தண்ணி பாருங்கள், அதை பாருங்கள், தண்ணி தனியாக சூப்பரு. நிறைய கும்பல், நல்லா வியாபாரம், எல்லாமே சுத்தமாக இருக்குது. இந்த ஓட்டேரியில் இந்த இடத்துல 3 10 ரூபா எல்லாமே. வடை 3 10 ரூபா, சம்சா 3 10 ரூபா, மிளகா பஜ்ஜி 3 10 ரூபா, வெங்காய பஜ்ஜி 3 10 ரூபா, உருளைக்கிழங்கு பஜ்ஜி 3 10 ரூபா. அது பாரு ஓனர் வந்து வர தம்பிகள்கிட்ட வாங்குறவங்கள்ட்ட எவ்வளோ அன்பாக பேசுகிறாரு பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போட்டுன்னு இருக்காங்க. எல்லாமே இருக்குது. தொடர்ந்து இங்கே வீடியோ போடுறதுக்கு காரணம்னா எல்லாமே நீட்னஸ். அந்த பாருங்க, சுத்தமாக எல்லாமே சுத்தமாக தான் இருக்கும். ஓ, இவர் மாஸ்டர், இவர் தான் மாஸ்டரு. இந்த வடை போட போகிறாருங்க, வடை போட போகிறாரு மாஸ்டர். வடை வீடியோ போடுறோம்.
உங்க அண்ணனை நான் இப்படி போகும்போதே உங்களை கூப்பிட்டு பேசுனேன். உங்க அண்ணெல்லாம் பார்க்கவே இல்லை போல.